அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அருள் வேண்டி இருப்போம் சஷ்டி விரதம், ஆறுமுகா உன்னால் அடைவோம் புனிதம். அருள் வேண்டி இருப்போம் சஷ்டி விரதம், ஆறுமுகா உன்னால் அடைவோம் புனிதம். இருள் யாவும் வெளியேறும் இனியா உன்னால், இதயம் நிறையும் உந்தன் பெயரைச் சொன்னால். இருள் யாவும் வெளியேறும் இனியா உன்னால், இதயம் நிறையும் உந்தன் பெயரைச் சொன்னால். அருள் வேண்டி இருப்போம் சஷ்டி விரதம், ஆறுமுகா உன்னால் அடைவோம் புனிதம். குருவாகி தந்தைக்கு மந்திர பொருளை போதித்த குமரேசனே உன்னால் மறைந்திடும் கவலை. குருவாகி தந்தைக்கு மந்திர பொருளை போதித்த குமரேசனே உன்னால் மறைந்திடும் கவலை. திருநீரை தருமுருகா உந்தன் புகழை, திருநீரை தருமுருகா உந்தனின் புகழை தினந்தோறும் யாம் இசைப்போம் பொழிவாயருளை. தினந்தோறும் யாம் இசைப்போம் பொழிவாயருளை, பொழிவாயருளை. அருள் வேண்டி இருப்போம் சஷ்டி விரதம், ஆறுமுகா உன்னால் அடைவோம் புனிதம். இருள் யாவும் வெளியேறும் இனியா உன்னால், இதயம் நிறையும் உந்தன் பெயரை சொன்னால். இருள் யாவும் வெளியேறும் இனியா உன்னால், இதயம் நிறையும் உந்தன் பெயரை சொன்னால். அருள் வேண்டி இருப்போம் சஷ்டி விரதம், ஆறுமுகா உன்னால் அடைவோம் புனிதம். நன்றி, வணக்கம்.